vedhagamam கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் 31வது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மத்தேயு 21வது அதிகாரம் 44வது வசனம். இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இது எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த வசனத்தினுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து எருசலேம் பட்டணத்தில் தேவாலயத்தில் போதிக்கிறார். தேவாலயத்தில் குறிப்பாக இருக்கிற சங்கதிகளை குறித்து எச்சரிப்பின் சத்தமாக ஒரு முழு சங்கதிகளும் இந்த வசனத்தின் அடிப்படையில் எழுதப்படுகிறது. மிக முக்கியமாக ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை அந்த எருசலேமில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கும், குறிப்பாக பிரதான ஆசாரியனுக்கும் பரிசேயர்களுக்கும் இந்த எச்சரிப்பின் சத்தத்தை விடுகிறார். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற 31வது கல் எச்சரிப்பின் கல், the stone of warning. இந்த எச்சரிப்பின் கல் நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த கல் யாரை குறிக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த கல் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இதற்கு முந்தைய வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று எழுதப்படுகிறது. அதாவது கார்னர் ஸ்டோன் இயேசு கிறிஸ்துவை பற்றி குறிக்கிற ஒரு காரியம். கார்னர் ஸ்டோன் என்று சொல்ல முடியுது. கனெக்டிங் ஸ்டோன், இரண்டு செவுறுகளை இல்லது இரண்டு ஸ்டோனை கனெக்ட் பண்ணக்கூடிய கார்னர் ஸ்டோனாக அது மூலைக்கு தலைக்கல்லாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மீது விழுகிறவன், அந்த கல் எந்த நபர் மீது விழுகிறதோ அப்படிப்பட்ட அர்த்தங்களை இந்த கல் குறிக்கிறது. இது யாரை குறிக்கிறது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கல் யார் மீது விழுகிறதோ அல்லது இந்த கல்லின் மீது யார் விழுகிறார்களோ அந்த யார் என்கிறதை நாம் இந்த அதிகாரத்தின் அடிப்படையில் நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். முதலாவது ஒரு காரியத்தை இங்கே குறிப்பிடுகிறது, ஃபால் ஆன் this stone, அதாவது இந்த கல்லின் மேல் விழுகிறவன் என்று. இந்த அதிகாரம் முழுமையாக, இந்த 21வது அதிகாரம் முழுமையாக மூன்று இன்சிடென்ட்டை இயேசு கிறிஸ்து போதிக்கிறார். என்ன போதிக்கிறார் என்பதை முதலாவது காரியம் ஃப்ரூட்லெஸ், அதாவது கனி இல்லாத ஒரு அத்திமரத்தை பார்த்து சபிக்கிறார். ஸோ கனியற்ற ஒரு நபர்கள் விழுகிறதற்கு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. விழுகை என்பது ஃபெயிலியர் அல்லது ஸ்டம்பிள் அல்லது டிஸ்ஒபீடியன் அல்லது ரிஜெக்ஷன், இப்படிப்பட்ட பதங்களை குறிக்கக்கூடிய காரியம். இது விழுகர் அப்படிங்கும் போது இப்படிப்பட்ட ஃப்ரூட்லெஸ், கனியற்றவர்கள் விழுகிறதற்கு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த ஒரு காரியத்தை ஒரு உவமையை குறித்து பேசுகிறார். அந்த உவமையில பார்க்கும்போது ஒருத்தன் போறேன்னு சொல்லிட்டு போகாம போகிறான். டிஸ்ஒபீடியன்ட்டை பத்தி பேசுகிறார், கீழ்ப்படியாமை பற்றி பேசுகிறார். இந்த கல்லின் மேல் விழுகிற நொறுங்கி போவான் என்று சொன்னால், இரண்டாவது காரியம் கீழ்ப்படியாதவன் விழுகிறதற்கு அடையாளமாக பார்க்கப்படுகிறார். அப்போ கீழ்ப்படியாமல் தேவனுடைய வார்த்தையை கேட்டும் அதன்படி செய்யாதவன், அதன்படி கீழ்ப்படியாதவன், அலட்சியமாக இருப்பவன், லெத்தாஜிக்கலாக இருப்பவன் கல்லின் மேல் விழுகிறவனுக்கு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. மூன்றாவது காரியம், உண்மையற்றவன். தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் இர்ரெஸ்பான்சிபிளா பிஹேவ் பண்ணக்கூடிய நபர்கள் இந்த கல்லுக்கு அடையாளமாக, இந்த விழுகிற கல்லுக்கு அடையாளமாக பார்க்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட கனியற்றவர்களை, கீழ்ப்படியாதவர்களை, உண்மையற்ற நேர்மையற்றவர்களை விழுகிறதுக்கு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அவனுக்கு என்ன நேருகிறது என்று சொன்னால் அவன் நொறுங்கி போவான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை தேவனை அறிந்தவர்களை, தேவனுக்காக ஓடுகிறவர்கள் ஒரு சூழ்நிலையில் மாட்டி கனியற்றதோ கீழ்ப்படியாமலோ அல்லது உண்மையற்ற தன்மையில் போவீர்கள் என்று சொன்னால் நம்முடைய முடிவு என்னவாக இருக்கும், நம்முடைய ஜட்ஜ்மெண்ட் என்னவா இருக்கும்? நொறுங்கி போவோம், புரோக்கன் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் செப்பரேட்டட், ஒரு கேப் விழுந்துடும் அல்லது தோல்வியை சந்திப்பீர்கள். பிரச்சனை மேல் பிரச்சனை, ஃபெயிலியர் மேல் ஃபெயிலியரை சந்திப்பதற்கு காரணம் இப்படிப்பட்ட சூழலில் தேவன் நம்மை விட்டு விலகி ஓடுவார், நம்மை விட்டு பிரித்து விடுவார், நமக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாமல் போய்விடும். அப்படிப்பட்ட புரோக்கனான ஒரு ரிசல்ட்டை தான் இந்த கல் போதிக்கிறது. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லுகிறார், it's fall on, இந்த கல் எவன் மீது விழுமோ என்று சொல்லுகிறார். அந்த எவன் மீது என்கிறதற்கு மிக முக்கியமாக இங்கு பார்க்கப்படுகிறது யார் அந்த எவன் என்று சொல்லும் போது, முதலாவது தேவாலயத்திற்கு போகிறார். தேவாலயத்தில் பார்க்கும்போது கள்ளர் குகையாக்கி விடுகிறார்கள். அங்கு வியாபார ஸ்தலமாக்கி அந்த இடத்தில் ஜெபம் செய்ய முடியாம, அந்த இடத்துல ஆராதனை செய்ய முடியாம, அந்த இடத்துல பலி செலுத்தாம, அந்த இடத்துல வியாபார ஸ்தலமாக்கி விட்டார்கள். மீனிங்லெஸ் ஆன பர்சன், அதாவது கொடுக்கப்பட்ட பொறுப்புகள்ல கொடுக்கப்பட்ட ராஜ்யத்திற்கு விரோதமாய் தேவையில்லாத காரியத்தை செய்து தேவையில்லாத டைவர்ஷனை கொண்டு வந்து டிஸ்டர்ப் பண்ணுகிற பீப்புளை குறிக்கிறது. இந்த இடத்துல எந்த விழுகிறதை எதை குறிக்கிறதுன்னு சொன்னா, மற்றவர்களை டிஸ்டர்ப் பண்ணுகிற, மற்றவர்களை ரிஜெக்ட் பண்ணுகிறவர்கள், மற்றவர்களை எதிர்க்கிற கூட்டாளிகள், மற்றவங்களுக்கு எதிராக உபத்திரவப்படுத்துறவர்கள். முதலாவது சொன்னேன் நான், செல்ஃபான காரியங்கள் நம்மளுடைய விழுதலை குறிக்கிறது. அடுத்த நபர்களை விழ பண்ணுகிறவர்களை இந்த இரண்டாவது பதம் குறிக்கிறது. என்ன இந்த இடத்துல இந்த இப்படிப்பட்ட கமர்ஷியலான பீப்புள்கள் என்ன, எதற்கு அடையாளமாக அந்த கல் யார் மீது விழுதோ அப்படிப்பட்ட விழுகிற கல்லாக இருப்பார்கள். நல்லா கவனிங்க. ரெண்டாவது காரியம், இந்த பரிசேயர்களும் வேதபாரர்களும் அல்லது அங்கு பிரதான ஆசாரியனாக இருக்கிறவர்கள் தேவனுக்கு விரோதமாக கேள்வி கேட்கிறார்கள். இந்த உனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் யாருடையது, நீ எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் செய்கிற, நீ அவங்க சொல்றதுக்கெல்லாம் கேட்பியா அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை கேட்கிறார். இதற்கு எதை அடையாளம் சொன்னா, அவங்க மேல பொறாமை கொள்ளுகிறார்கள் அல்லது உலகத்தினுடைய பொசிஷன்ல நீ தான் இனிமே டாப்பா இருக்க போறியா அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணுகிறாங்க. உலகத்தின் மீது அன்பும் தனக்கு தன்னுடைய செல்ஃபை அதிகமா ப்ரொஜெக்ட் பண்ணும் சொல்லி தனக்கு கொடுக்கப்பட்ட அத்தாரிட்டியை பவரை அவங்க மீது திணிக்க வேண்டும் என்று சொல்லி ராங் டீச்சிங் பண்ணணும்னு சொல்லி இப்படி மிஸ்லீட் மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடிய இந்த பிரதான ஆசாரியர்கள் இல்லை இந்த பரிசேயர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீங்க மற்றவர்களுக்கு இடரலாக ஸ்டம்பிளிங்காக, நீங்க மற்றவர்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுகிற, பர்சிக்யூட் பண்ணுகிற, ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்கு எதிராக உபத்திரப்படுத்தப்படுகிற, உபத்திரவம் செய்கிறவர்கள், இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் இரண்டு பேரையும் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்கள் மீது இயேசு கிறிஸ்து என்கிற கல் விழும். அந்த கல் விழுந்தா என்ன நடக்கும்னு சொன்னா, முதலாவது கல்லின் மீது விழுகிறவருக்கு நொறுக்கப்படுவார்கள். இரண்டாவது, இந்த கல் யார் மீது விழுகிறதோ அவங்களுக்கு பவுடர் ஆயிடுவாங்களாம். இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா போட்டிருக்கு, பவுடர் ஆகி நசுக்கி போடும் சொல்லி. அதுல ஒண்ணுமே இருக்காது, மரணம் தான், கல்லறை தான், அதுக்கு முடிவு தான், ஒண்ணுமே அது செய்ய முடியாது, அதுக்கு சாம்பல் மாத்திரம் தான் மீந்தும். அப்படிப்பட்ட கொடூரமான காரியம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எச்சரிப்பின் கல் நமக்கு போதிக்கிற இரண்டு பாடம். ஒருவேளை நீங்கள் ஃப்ரூட்லெஸ்ஸா, டிசோபேயா இல்லது உண்மையற்ற ட்ரூத்லெஸ்ஸா இருப்பீங்கன்னா இந்த கல்லின் மீது நாம் மோதும் போது நொறுங்கி போவோம். அல்லது இந்த பரிசேயர் இல்லது இந்த வேதபாரகர் இல்லது இந்த பிரதான ஆசாரியன் போல மற்றவங்களுக்கு டிஸ்டர்பா, ஸ்டம்பிளா, இடரலாக, ஊழியங்களை தடை செய்கிறவர்களாக இப்படிப்பட்ட கல்லாக இருப்பீங்கன்னா தேவனுடைய கல் நம் மீது விழும்போது நாம் நசுங்கி போகிறவராயிருப்போம். ஜாக்கிரதையாக இருக்க அழைக்கப்படுகிறோம்.